மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது உள்ளன் பர்ஸில் ஜிப்பு எப்படி தைச்சி தைக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு ஜிப்பை எடுத்துட்டு இந்த மாதிரி கரெக்டாக பர்ஸில் கரெக்டாக இருக்குதுன்னு அளவு வச்சு நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அந்த ஜிப்போட அடிப்பகுதியில் இந்த மாதிரி தலைக்கீழே இப்படி திருப்பி வச்சு நம்ம காம்பு தையல் போடுவோம்ல, இளைஞர்களுக்கெல்லாம் போடுவோம் போன காம்பு தையல், அந்த மாதிரி தையல் வந்து இது போடணும். இப்படி அடிப்பகுதியில் இப்படி குத்தி இப்படி ஊசி எடுத்துட்டு திரும்ப அந்த அடிப்பகுதியில் மறுபடியும் இப்படி குத்தி இப்படி இப்படி ரிவர்ஸில் இப்படி தைக்கணும். இது பேர் தான் காம்பு தையல். பாருங்கள், இந்த மாதிரி தைக்கணும். இந்த மாதிரி தைச்சா ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்காக இந்த மாதிரி தைக்கிறது. இது வந்து மிஷினில் தைக்க முடியாது, அதனால் வந்து கையாலே தைக்கிறேன் நான். இப்போ தடித்து முடிச்சாச்சு, கட் பண்ணிக்கலாம் நூலை. இப்போ பாருங்கள், சரியாக இருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இந்த ரன்னரை அப்படியே தள்ளிட்டு தலைக்கீழே இப்படி திருப்பிட்டு இந்த பகுதியிலிருந்து மறுபடியும் இப்படி தைக்கணும். இந்த மாதிரி. அது பேர் தான் காம்பு தையல். இந்த தையலை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால் இந்த மாதிரி தையல் போடுறது. இப்போ இப்படி ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம தைச்சிட்டோம். இப்போ நூலை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இப்போ நூலை கோத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், திரும்ப வந்து இந்த பகுதியில் இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வரணும். அடுத்தது அப்படியே இப்படி திருப்பி திரும்பவும் அதே மாதிரி நம்ம தையல் போட்டுக்கலாம்.
இப்படி பூரா வந்து இப்படி பூரா வந்து இந்த பக்கம் வந்து நம்ம தையல் தைச்சிக்கணும்.
ஏன் பிடிக்கல பிடிக்கலன்னா அப்ப தண்ணி மொள்ளிங்களா இங்க வந்து
இப்போ வந்து அதை நம்ம என்ன பண்ணணும், ஃபினிஷ் பண்ணிடணும்.
தண்ணி அதில் மொள்ளாதீங்க.
இப்போ திருப்பிட்டு இப்போ கரெக்டாக இருக்குதான்னு வச்சு அந்த பக்கம் பார்த்துட்டு நம்ம முனையில் வந்து இதை ரெண்டு இதுவும் ஜிப்பையும் இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ தையல் போட்டு நல்லா டைட்டாக நல்லா இந்த இடத்துல வந்து தையல் வந்து ஸ்ட்ராங்காக போடணும். இல்லைன்னா நம்ம ரன்னரை இழுத்து ஜிப்பு இது பண்ணக்குள்ளே இது வந்து லூஸ் ஆகிடும். தையல் பிரிச்சுட்டு வந்ததுனால இது பண்ணிக்கலாம். இப்போ முடிஞ்சிடுது. இந்த கட் பண்ணிக்கலாம் முனையில் இருக்கிற பிசுறெல்லாம். இப்போ ஜிப்பை இப்படி திருப்பிக்கலாம். இந்த பக்கமும் இப்படி திருப்பிக்கலாம். அவ்வளவுதான், தச்சு முடிச்சாச்சு. இது மிகவும் எளிமையாக இருக்கும். இதேமாரி நீங்கள் தைத்து பாருங்கள். மேலும் மகளிர் இணைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.